வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 75. வல்லன்மை பூண்டான்கண் செல்வமும் உள்ளத்து உணர்வுடையான் ஓதிய நூலும் புணர்வின் கண் தக்கத் தரியும் தலைமகனும் இம்மூவர் பொத்தின்றி காழ்த்த மரம். விளக்கம்: பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர் பெற்ற செல்வமும் கற்றதை நினைவில் நிறுத்தும் திறமையும் தன்னோடு இருப்பவர்கள் தேவையை சொல்லாமல் உணரும் தலைவனும் உறுதியான மனம் படைத்தவர்கள் ஆவர். பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயனை கருதாது ஒருவர் செய்யும் உதவி கடலை பெரியது என்கிறது வள்ளுவரின் வாக்கு. குடும்பத்தின் முதல் பிள்ளை அவர். பின் தங்கை தம்பி என்று 4 பேர் பிறக்க அடுத்த சில ஆண்டுகளில் இவரின் தகப்பனார் காலமானார். இளம் வயதிலேயே பொறுப்புடன் வாழ்ந்து தன் உடன் பிறந்தவர்களை கரை சேர்த்து பின்னரே இவர் ஏழ்மை நிலையில் உள்ள பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டார். இவரை விடவும் தங்கமான குணம் கொண்டவர் இவர் மனைவி. மகன் மகள் என்று இவர் குடும்பம் அழகானது. ஒருமுறை தன் குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கு இவர் சென்றிருந்த போது அங்கே தலைமை ஆசிரியர் அறை அருகே கூட்டமாக இருப்பதைக் கண்டார். என்ன விஷயம் என்று சென்று பார்த்தபோது ஒரு மாணவனின் தாய் தந்தை இருவரும் விபத்தில் இறந்துவிட்டதாகவும் அவனை மேற்கொண்டு படிக்க வைப்பது என்று யார் என்று உறவுக்காரர்கள் அந்த பிள்ளையை பற்றி தலைமை ஆசிரியரிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். பாவம், அந்த பிள்ளை கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தான். இதை பார்த்த இவருக்கு என்னவோ போலாயிற்று. விவாதம்தான் சென்று கொண்டிருந்ததை தவிர தீர்வு எதுவும் கிடைக்கவில்லை. படிக்க வைக்க இஷ்டமில்லை என்றால் நீங்கள் இந்த பிள்ளையை அழைத்துச் சென்றுங்கள் என்று தலைமை ஆசிரியர் கூறிவிட்டார். இதற்கு மேல் தாமதிக்காமல் இவர் நேராக தலைமை ஆசிரியர் சென்று, இதோ பாருங்கள், எனது 2 பிள்ளைகளும் இந்த பள்ளியில்தான் படிக்கிறார்கள். இதோ இவனை என் 3வது பிள்ளையாக நினைத்துக் கொள்கிறேன். தயவு செய்து படிப்பு விஷயத்தில் இந்த பிள்ளையை படிக்க விடுங்கள் என்றார். முன்பின் அறியாத அந்த பிள்ளை ஓடி வந்து இவர் கால்களை கட்டிக்கொண்டது. உறவினர்கள் யாரும் அழைத்துச் செல்ல முன்வராத நிலையில் இவர் அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தார். அவர் மனைவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. யார் இந்த பிள்ளை என்று கேட்க நடந்ததை அப்படியே கூறினார். அடுத்து வந்த சில நாட்களில் அந்த பிள்ளையை சட்டப்படி தன் பிள்ளையாக பதிவு செய்தார். இதை பார்த்த மற்றவர்கள் மற்றும் அவர் உடன் பிறந்தவர்கள், உங்களுக்கு பிள்ளை இல்லை என்றால் பரவாயில்லை, ஆனால் அழகான குடும்பம் இருக்கும்போது ஏன் தேவையில்லாமல் அடுத்த ஒரு பிள்ளையை எடுத்து வந்து வளர்க்கிறீர்கள் என்று ஆளாளுக்கு அறிவுரை கூற அமைதியாக பார்த்த இவர், நீங்கள் நால்வரும் கூட நான் பெற்ற பிள்ளை இல்லை, என் தம்பி தங்கைகள்தான். ஆனால் உங்களை ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு வேண்டியது எல்லாம் செய்தேன். அதே போல்தான் இந்த பிள்ளையும் ஆண்டவன் படைப்பில் நான் உறவென்றும் பிரிவென்றும் பார்ப்பதில்லை. அனைவரும் நம் உறவினரே. என்னை பொறுத்தவரை இவன் வளர்ந்து சுயமாக தன் கால்களில் நிற்கும் வரை அவன் என் பொறுப்பில்தான் இருப்பான் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்.
மனதில் உண்மையான அன்பு கொண்டவர்களுக்கு இவர் நம்மவர் என்றும் இவர் வேற்று நபர் என்றும் எண்ணம் தோன்றுவதில்லை அல்லவா? இந்த செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உயிர்களிடையே பேதமில்லை, உதவிடும் மனதிலும் அது தேவையில்லை. அடுத்த பாடலில் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.